The tree which is planted, planted by the rivers, நீர் நீர்க்காலின் ஓரத்தில் நடப்பட்டிருக்கிற விருட்சம். ஆமென். உங்களை இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்க மார்த்தாளா மரியாளா? பாஸ், நீங்க தான் ரெண்டுமா இருக்குன்னு சொன்னீங்க, ரெண்டுமாவே இருங்க. மார்த்தாள மாதிரி உழைங்க, மரியாள மாதிரி தேவனை தேடுங்க. ஆனா இப்போ உங்களை கேட்குறேன், நீங்க எங்க பிளான்டட்? ஆமென். சும்மா ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதிலே பிளான்டடா? நீங்க விளக்கவே இல்லை நான். இதுலயே இருபத்தி நாலு மணி நேரமும் பிளான்டட்னா நீங்க இதை மாதிரி தான் இருப்பீங்க. ஊழியர்களே, எஃபிக்காக, எந்த பிக்காக, எல்லா பிக்காகவும் நன்றி சொல்றேன். இதுல பிளான்டடா இருந்தா இதை மாதிரி இருப்பீங்க. அதை வச்சுட்டு இதுல பிளான்டடா இருந்தா, அதானே சங்கீதம் ஒண்ணு சொல்லு, இந்த வேதத்தில் பிளான்டடா இருந்தா உங்களுக்கு சீசனே மாறாது. இது வேணுமா? வேணும். இது இருக்கிறனால தான் இன்னைக்கு உங்களை சந்திக்க முடியுது. ஆனா அதுக்கு ஒரு நேரம் உண்டு. பட் இருபத்தி நாலு மணி நேரம் இதுலயே இருந்தா இத மாதிரி இருப்பீங்க. ஆனா எந்த அளவுக்கு இதுல இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்க உயர்ந்து இருப்பீங்க. இன்னைக்கு இதுதான் உங்கள் அடுத்த பரிமாணத்துக்கு ஒரு திறவுகோல் என்னவென்றால், இந்த வேதத்தில் தியானமாயிருங்கள். Martha, you are cumbered, you are distracted, you are upset, you are worried, you are caring about many things. But Mary has chosen the right thing. While you are working hard, while you are busy, don't let the busyness take away your time of sitting at the feet of Jesus. While doing that, take some time to come to the word. இது தெரியலனா உங்களுக்கு அவர் சத்தம் தெரியாது. இது வாசிக்கலனா, இதுல தியானம் இல்லைனா அவர் குரல் உங்களுக்கு புரியாது. அந்நியவர்கள் உங்களை நடத்துவார்கள், இன்னொருவர் என்னை நடத்தக்கூடாது. என் நல்ல மேய்ப்பன் தான் என்னை நடத்த வேண்டுமானால் இந்த சத்தம் எனக்கு தெரியணும்னா இதில் நான் நேரத்தை செலவிட வேண்டும். என் பைபிளை நான் படிப்பேன்னு சொல்றவங்க மட்டும் ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? நன்றி சொல்லுகிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை காத்துக் கொள்வார்.